சொல்லுவாங்க, ஈன்ற பொழுதில் பெரிதவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிற மாதிரி அழகா கொண்டு போனாங்க. அப்ப அம்மாவுடைய சந்தோஷம் மகன் பேரும் புகழ் வாங்கும் பொழுது அப்படிங்கிற பாயிண்ட் ரொம்ப சூப்பரா சொன்னாங்க. அந்த மிளகு விரதத்துடைய சிறப்பை ரொம்ப நல்லா சொன்னாங்க. இன்னொன்னு அழகா சொன்னாங்க, நெருப்பு எல்லாத்தையும் எரிக்கும், நெருப்பு எதா இருந்தாலும் எரிச்சிரும், தன்னை சேர்ந்த அனைத்தையும் எரித்து விடும், ஆனால் நெருப்பு சாம்பலை எரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கருத்து சொன்னாங்க. இவங்க வி- விரதம் திரிசங்கு பத்தி நிறைய சொன்னாங்க. திரிசங்கு சொர்க்கம் பாதியிலேயே நிக்குது, அதுபோல உங்கள் விரதம் பாதியில அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க. உங்களது கார்த்திகை தீபம்னா பறந்து விரிந்து ஜோதியா இருக்கும், ஆனா எங்க விரதம் வந்து உள்ளொளி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பா சொன்னாங்க. இதுக்காக நான் வந்து சஷ்டி விரதமே அப்படின்னு நான் தீர்ப்பு சொல்லிட முடியாது. இது இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும். இது இந்த ரெண்டு விரதத்தையும் இப்போ நம்ம இது இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஆழ்ந்த கருத்துக்களை பார்த்துட்டு தான் நம்ம தீர்ப்பு சொல்ல முடியும். இப்போ பார்த்தோம்னாங்க, இந்த விரதம் அப்படிங்கிறது கடவுள்களே இருந்திருக்காங்க விரதம். அது ஒரு ஒரு செய்தி. இங்க என்னென்ன கடவுள்கள் விரதம் இருந்திருக்காங்க அப்படின்னா, இப்ப தீபாவளி அந்த அன்னைக்கு கேதார கௌரி விரதம் அப்படின்னு ஒரு விரதம் எல்லாம் இருந்திருப்பாங்க. அந்த விரதம் யார் இருந்தாங்க அப்படின்னா பார்வதி தேவி, சிவனில் பாதியை பெறுவதற்காக இருந்த விரதம். அதே போல கோகிலா விரதம்னு ஒண்ணு இருக்கு, அது வடநாட்டுல கொண்டாடுவாங்க. அந்த கோகிலா அப்படின்னா குயில். இந்த விரதம் பார்வதி தேவி சிவனை திருமணம் செய்து கொள்வதற்காக இருந்த விரதம் இந்த கோகிலா விரதம். இது வந்து வடநாட்டுல அதிகமா இருக்கு. இந்த கேதார கௌரி விரதம் சொன்ன பாத்தீங்களா, கேதாரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல கௌரி இருந்த விரதம், அதனால இதுக்கு கேதார கௌரி விரதம் அப்படின்னு பேரு. அடுத்ததுங்க ராமர் விரதம் இருந்திருக்கார். இது ஒரு ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. ராமர் விரதம், ராமர் ஒண்ணு சொல்லுவாரு, இந்த விரதம் சொல்லும் பொழுது சாப்பாட்டை தவிர்க்கிறது மட்டுமல்ல, விரதம் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம், அதுதான் விரதம். அப்ப ராமர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இடத்துலங்க, என்னை சரணாகதியாக வந்த பக்தர்களை அவர்களை காப்பதே நான் விரதமாக வைத்துள்ளேன், அவர்களை காப்பதை நான் விரதமாக வைத்துள்ளேன் அப்படின்னு ராமர் சொல்றாரு. ராமர் விரதம் இருந்தார். ராமர் எப்ப விரதம் இருக்காருன்னாங்க, சீதை வந்து ராவணன் கடத்திட்டு போயிடுறான். அப்ப ரொம்ப சோகமா இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அங்க நாரதர் வரார். அப்ப ராமரை பார்த்துட்டு என்ன காரணம் கேட்டோம்னே ராமர் இதெல்லாம் சொல்றார். அப்ப நாரதர் சொல்றாரு, ராமா நீ நவராத்திரி விரதம் இரு, இந்த நவராத்திரி விரதம் இருந்தீன்னா உனக்கு சீதை கிடைப்பாள் அப்படின்னு சொன்ன உடனே ராமச்சந்திரமூர்த்தி, நம்ம கோயில் இருக்கக்கூடிய ராமர், அவரு விரதம் இருக்கார். அந்த நவராத்திரியில கடைசி நாள் வந்து சக்தி ராமர் முன்னால தோன்றி உனக்கு சீதை கிடைத்து விடுவாள் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட விர கடவுள்கள்ல விரதம் இருந்தாங்க. இன்னொரு விரதம் வந்துங்க, இன்னைக்கும் சமயபுரத்துல மாரியம்மன், இப்ப திருச்சியில சமயபுர மாரியம்மனுடைய சக்தி அளவற்ற சக்தி. அந்த சமயபுரத்து மாரியம்மன் விரதம் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் மாசி மாத கடைசியில பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரத்துல மாரியம்மன் விரதம். அந்த இருபத்தெட்டு நாள்லைங்க மாரியம்மனுக்கு எந்த நைவேத்தியம் பண்ண மாட்டாங்க. வெறும் இளநீ பானகம் இதுதான் வச்சு அம்மனுக்கு படைப்பாங்க. அப்ப அம்மனே விரதம் இருக்கிறதுனால திருச்சியில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த பெண்கள் மஞ்சள் சேலை அணிந்து இருபத்தெட்டு நாட்கள் அவங்களும் அம்மனோட சேர்ந்து விரதம் இருப்பாங்க. அப்படி விரதங்கள் அப்படிங்கிறது கடவுள்கள்லாம் கூட இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது மனிதர்கள் நம்மளால முடிஞ்ச இருக்கலாம். நான் வந்து சின்ன வயசுலேங்க ஒரு அஞ்சாவது ஆறாவதுலாம் படிக்கும் பொழுது எங்கள் அத்தைகள், எனக்கு அஞ்சு அத்தை, அவங்க எல்லாம் சேர்ந்து சஷ்டின்னா ஆறு நாள் விரதம் இருப்பாங்க. நானும் அவங்களோட விரதம் இருப்பேன். அப்படி அந்த தெரிந்தோ தெரியாமலேயோ அந்த விரதம் இருந்ததுனால தான் இன்னைக்கு நாம முருகன் அருள் இந்த மாதிரி இருக்கோம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. இப்ப நம்ம தீர்ப்புக்கு வரலாம் அப்படின்னாங்க, விரதத்தில் சிறந்த விரதம் எது அப்படின்னா இந்த கார்த்திகை விரதம். அப்படின்னா அந்த கார்த்திகை விரதத்தை இவங்க சொன்னாங்க நிறைய. அது வந்து சிவபெருமானே சொன்ன விரதம் அப்படின்லாம் சொன்னாங்க. சிவபெருமான் மட்டும் சொல்லலைங்க, அந்த விரதத்தை விநாயகரும் சொல்லியிருக்கார். அந்த விநாயகரும் நான் சொல்லியிருக்கார். அப்ப இந்த கார்த்திகை விரதம்ங்கிறது சிவனும் சொன்னது விநாயகரும் சொன்னது அப்படின்னால எனக்கு என்னமோ இந்த கார்த்திகை விரதம் கொஞ்சம் ரொம்ப டாப்ல இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா ரெண்டு கடவுளுக்குமே இந்த விரதத்தை இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மகாபலி சக்கரவர்த்தி. நம்ம வாமன அவதாரத்துல பெருமாள் வாமனனா வரும் பொழுது இந்த மகாபலி சக்கரவர்த்தி அவருக்கு ஒரு சமயம் உடல் எரிச்சல் ரொம்ப அதிகமா இருந்தது. அந்த உடல் எரிச்சலை தவிர்ப்பதற்காக இந்த கார்த்திகை விரதத்தை இருந்தாங்க. இந்த கார்த்திகை விரதத்தை இருந்ததுனால தான் அவருடைய உடல் எரிச்சல்லாம் சரியாச்சு அப்படின்னு சொல்றோம். அப்ப அதனால இந்த கார்த்திகை விரதமே சஷ்டி விரதத்தை விட, ஏன்னா சிவனும் சொல்லியிருக்கிறாரு, விநாயகரும் சொல்லியிருக்காரு, வசிட்ட முனிவரும் சொல்லியிருக்கிறாரு, எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால கார்த்திகை விரதமே சிறந்தது அப்படின்னு நம்ம தீர்ப்பு சொல்ல வரல. இன்னும் இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும், இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். அப்ப நம்ம யோசிக்கும் பொழுது இந்த சஷ்டி விரதம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த சஷ்டிங்கிறது ஆறாவது திதி, திதிகள்ல ஆறு.
அந்த ஆறு அப்படின்னாவே ஜோசியத்திலிங்க ஐஸ்வர்யம் அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமி அம் அம்சம் இந்த சஷ்டி அப்படிங்கிறது. இங்க எல்லாரும் சொன்னாங்க, கார்த்திகை விரதம் இருந்தா அந்த வளர்த்த அந்த தாய்மார்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏழு தாய்மார், ஆ, ஆறு தாய்மார்கள் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னாங்க. ஆனா இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது என்னன்னா, சஷ்டி தேவி அப்படின்னு ஒரு கடவுள் இருக்காங்க. இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. சஷ்டி தேவி வடநாட்டுல ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த சஷ்டி தேவி யார் அப்படின்னா, சஷ்டி அன்னைக்கு தோன்றியவர். எப்படின்னாங்க, அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடக்குது. அப்ப சண்டை நடக்கையில முருகர் வந்து ரொம்ப அற்புதமா சண்டை பண்றாரு. அப்ப பெருமாள் பார்க்கிறாரு, ஆஹா நம்ம மருமகன் என்னமா அழகா சண்டை போடுறாரு அப்படின்னு அவருடைய கண்ணுல ஆனந்த கண்ணீர் வருது. அந்த ஆனந்த கண்ணீரில் தோன்றியவர் சஷ்டி. பெருமாளுடைய ஆனந்த கண்ணீரில் தோன்றியவர் சஷ்டி தேவி அப்படிங்கக்கூடிய தெய்வம். வடநாட்டுல ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த சஷ்டி தேவி யார் அப்படின்னாங்க, அவங்க தான் தேவசேனா. நம்ம தேவயானின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த தேவசேனா அவங்க தான் சஷ்டி தேவி. இந்த சஷ்டி தேவியை கும்பிட்டாதான் குழந்தைகள் பாதுகாப்பு. ஒரு குழந்தை கருவானதிலிருந்து பதினாறு ஆண்டுகளுக்கு அந்த குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் சஷ்டி தேவி. இந்த சஷ்டி விரதம் இருந்தால் தேவயானை மகிழ்ச்சி அடைவாள். அங்க எப்படின்னா ஆறு தாய்மார்கள் மகிழ்ச்சி அடைந்தாங்க, இங்க தன்னுடைய மனைவி தேவயானை மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த விரதம் இந்த சஷ்டி விரதம். அப்புறங்க வேற என்ன சிறப்பு இருக்கு சஷ்டி விரதத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, நம்ம கந்த சஷ்டி கவசம். முருகர் அப்படின்னாவே இந்த கந்த சஷ்டி கவசம் தெரியாதவங்களோ பாடாதவங்களோ யாரும் இருக்க மாட்டாங்க. அவ்வளவு சிறப்பு பெற்றது கந்த சஷ்டி விரதம். இந்த கந்த சஷ்டி விரதத்தை வந்துங்க யார் எழுதுனாங்க அப்படின்னா பாலதேவராயர் அப்படிங்கிறவர் எழுதினார். இந்த பாலதேவராயருக்கு ரொம்ப தீராத வயிற்று வலி. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னாங்க, திருச்செந்தூருக்கு வராரு. வந்து கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு திருச்செந்தூர் திருச்செந்தூர்ல வந்து கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு இருக்கும் பொழுது அங்க சஷ்டி விரதம், சஷ்டி விழா நடந்துகிட்டு இருக்கு. உடனே என்ன பண்ணிடுறாரு, ஆறு நாள் பொறுத்து இருக்கலாம். அப்ப சூரசம்ஹாரம் எல்லாம் பார்க்கறாரு. பார்த்து முடிச்ச உடனே ஆறு நாள் விரதம் இருக்கிறார். விரதம் இருந்தவுடனே முருகர் தோன்றி அவர் பாலதேவருடைய வயிற்று வலியை குணப்படுத்தி, நீ தான் எனக்கு கந்த சஷ்டி கவசம் எழுதணும் அப்படின்னு முருகர் சொன்னார். அப்ப அந்த கந்த சஷ்டி கவசம் உருவாவதற்கு காரணமே இந்த சஷ்டி, முருகனுடைய அருள் தான். அப்ப நம்ம சஷ்டி விரதமே அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா அதுவும் எனக்கு இன்னும் உடன்பாடு இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்ல ஆழமா நாம ஒரு தீர்ப்பு சொன்னோம்னாங்க இது மேல் முறையீட்டுக்கு போகக்கூடாது, இன்னொரு இன்னொரு முறையீட்டுக்கு போய் இந்த தீர்ப்பை மாத்தலாம் அப்படின்னு வரக்கூடாது. ஒரு தீர்ப்புனா ஸ்ட்ராங், ஒரே அடி நெத்தி அடிங்கிற மாதிரி இதுக்கு மேல தீர்ப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னாங்க, இந்த விரதம் என்ன அப்படின்னாங்க, எல்லா கடவுள்களும் அழித்தார்கள். இப்ப வந்து ராமர் ராவணனை வதம் பண்ணார், அழிச்சிட்டார். அதே போல கிருஷ்ணன் அவங்க துரியோதனன் கூட்டத்தெல்லாம் அழிச்சார். ஆனா யாரையுமே கொல்லாத ஒரு கடவுள் யாருன்னா அதுதான் முருகப்பெருமான். யாரையுமே கொல்லல. சூரபத்மன் மட்டும் கிடையாது, அவனுடைய தம்பி எல்லாம் தாரகாசூரன், சிங்கமுகன், கஜமுகன், இவங்க யாரையுமே கொல்லல. எல்லாத்தையும் சிங்கமுகனை சிங்கமாக்கி அவங்க அம்மாவுக்கு வாகனம், அன்னை பராசக்திக்கு வாகனம், புலிய வாகனமாக்கி ஐ-, ஐயப்பனுக்கு, இது போல யாரையும் கொல்லல. சூரன் வந்து ஆணவம், அந்த ஆணவத்தை தான் அழித்தார். பகைவனை அழிக்கவில்லை, அடியவனை, அதாவது கொடியவனை அடியவனாக மாக்கி மாற்றினார். இதுதான் முருகருடைய சிறப்பு. கொடியவனை அடியவனாக மாற்றினார், தீயவனை தூயவனாக மாற்றினார் முருகப்பெருமான். இப்ப இந்த கந்த சஷ்டியோடைய நோக்கம் என்ன அப்படின்னாங்க, ஆணவத்தை அழிப்பது அப்படிங்கிறது. இந்த அடிப்படையில பார்த்தா என் மற்ற எல்லா நம்ம ஒரு மனிதனா இருந்தா நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, அந்த ஆணவம் நான் தான் அப்படின்னு அந்த எண்ணம் நமக்கு வரக்கூடாது. இந்த எண்ணத்தையெல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிறது தான் முருகர் கா-, காட்டுறார். சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்கிட்டயே தன்னை கும்பிடுவர, தன்னை யாரெல்லாம் கும்பிடுறாங்களோ அவங்கெல்லாம் தன்னுடைய பகைவனையும் கும்பிடுற மாதிரி வச்சார். அதுதான் முருகனுடைய தனிப்பெரும் சிறப்பு. அப்படிப்பட்ட இந்த விரதத்தினால சஷ்டி விரதமே அப்படின்னு சொல்லிட முடியுமா அப்படின்னாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. நான் இன்னும் கொஞ்சம் இதுக்கு யோசிக்கணும். இந்த தீர்ப்பு சொல்லணும் பொழுது எனக்கு, அஹ், வேறு என்ன இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, முருகர் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டார். முருகன் சூர சம்ஹாரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொன்னு முருகரே விரதம் இருந்திருக்கார். இது ஒரு முக்கியமான ஒரு செய்திங்க. இந்த கந்த சஷ்டி இப்ப வந்துங்க, சஷ்டி விரதத்தை ஆறு நாள் முருகப்பெருமானே இந்த விரதத்தை இருந்துதான் சூரனை வதம் ப-, சம்ஹாரம். இது வாரியார் சுவாமிகள் என்ன சொல்லுவாருன்னா, சூர சம்ஹாரம் சொல்ல மாட்டார். திருமுரு கிருபானந்த வாரியார் என்ன சொல்லுவாருன்னா, சூரனின் பெரு வாழ்வுன்னு சொல்லுவார். சூரனின் பெரு வாழ்வு, அவனுக்கு பெரும் வாழ்வு கிடைச்சது. இது வந்து சம்ஹாரம் கிடையாது. இப்ப வாரியார் சுவாமிகள் அழகா ஒண்ணு சொல்லுவாருங்க. அது ஒரு கருத்து என்னன்னாங்க, எப்பொழுதுமே ஒரு சுருக்கு பை மாரி வச்சிருப்பார். அந்த சுருக்கு பையில திருநீர் நிறைய வச்சிருப்பார். அந்த திருநீரை அடிக்கடி பூசிக்கிட்டே இருப்பார். நிறைய இளைஞர்கள் அப்ப, இப்ப மட்டும் இல்லை, அன்னைக்கே நிறைய பேர் அவரை கிண்டலும் கேலியும் செய்வார்கள். திருமுருக கிருபானந்த வாரியாரை கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு இளைஞன் இவர் ட்ரெயின்ல போகும் பொழுது, என்ன சுவாமி நெத்திக்கு சுண்ணாம்பு அடிச்சுக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாராம் ஒரு பையன். நம்மளா இருந்தா கோபம் வந்திருக்கும். அவர் சொன்னாராம், தம்பி குடியிருக்கிற வீடு, இந்த குடியிருக்கிற வீட்டுக்கு நம்ம சுண்ணாம்பு அடிக்கணும், முன்னமே முன்ன மாதிரி குட்டி சோறுக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிக்கணும்னு தேவை கிடையாது அப்படின்னாராம் வாரியார். அவன் கம்முன்னு ஐயா மன்னிச்சுக்குங்க அப்படின்னு போயிட்டாப்புல. அப்படி வாரியார் அந்த திருநீர், நீங்க வந்து எந்த பொருள் வாங்கினாலும் கடையில வாங்குனீங்கனாலும் நம்ம எக்ஸ்பைரி டேட் பார்ப்போம். இன்னைக்கு வந்து அது எல்லாம் யாரா இருந்தாலும் அதை பார்க்கணும். நீங்க வந்து கன் கன்சியூமர்ஸ் வந்து நுகர்வோர்கள் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அதுல வந்து எக்ஸ்பைரி டேட் என்ன இருக்கு, அந்த அது குறிப்பா சாப்பிட்ற பொருள்ல எக்ஸ்பைரி டேட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் அந்த பொருளை வாங்கணும். அப்படிதான் ஒருத்தர் பழனிக்கு வந்தாரு. வந்தவர் திருநீரை பார்த்துட்டு திருப்பி திருப்பி பார்த்தார். திருநீரை அந்த பாக்கெட்டை திருப்பி திருப்பி பார்த்துட்டு உடனே பக்கத்துல கேட்டாங்களா, என்ன பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு, இதுல எக்ஸ்பைரி டேட்டே போடலையே அப்படின்னு சொன்னாராம். எக்ஸ்பைரி டேட்டே போடலையே. உடனே பக்கத்துல சொன்னாரு, இந்த திருநீருக்கு எக்ஸ்பைரியே கிடையாது, அதுதான் திருநீரோட சிறப்பு, இந்த திருநீருக்கு எக்ஸ்பைரி கிடையாது. உடனே அவர் கேட்டாராம், இந்த திருநீர் பூசுனா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாராம். உடனே அவர் சொன்னாரு, இந்த திருநீரை நீங்க தினமும் பூசுனீங்கன்னா உன்னுடைய எக்ஸ்பைரி டேட் தள்ளி போகும், நீ எழுபது வயசு இருந்தா நூறு வயசு இருப்ப. அதனால இந்த எக்ஸ்பைரி இல்லாத இந்த திருநீர் நம்மளுடைய வாழ்க்கையோட எக்ஸ்பைரி ஆகிற தேதியை தள்ளி போடுவார். நீ எண்பதா நூறு அப்படி போகும். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த திருநீருக்கு இருக்கு. சரி, இப்ப இந்த கார்த்திகை விரதம் ரொம்ப சிறப்பா இருக்கு. நம்ம எல்லாமே முருகருக்கான விரதம் தான். இதுவும் முருகருக்கான விரதம், அதுவும் முருகருக்கான. சிவனுக்குன்னு எட்டு விரதங்கள் இருக்காமா. சிவனுக்குன்னு எட்டு விரதங்கள்ல நிறைய, அதாவது மாசி மாசம் வரக்கூடிய சிவராத்திரி, மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை, வைகாசி, தை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பான விரதங்கள்லாம் முருகருக்கு இருக்கு. இவர் சிவபெருமானுக்கு எட்டு விரதங்கள். வாரியார் சுவாமி சொல்லுவார். வாரியார் சுவாமி என்ன சொல்றாருன்னா, சிவபெருமானுக்குரிய விரதங்களில் ரொம்ப சிறப்பானது அந்த அதாவது சோமவார விரதம், அதான் சிறப்பானதுன்பார். திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவாரம். எனக்கு அந்த மாதிரி ஒரு தலைப்பு இங்க கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, கிருபானந்த வாரியாரே சொல்லிட்டாரு விரதங்களில் சிறந்தது சோமவார விரதம்னு என்னுடைய அந்த தீர்ப்பை ஈஸியா சொல்லியிருப்பேன். ஆனா அந்த சோமவார விரதத்தை இங்க கொடுக்கல. அப்ப நாம தான் ஏதாவது யோசிக்கணும். அதே போல இந்த கார்த்திகை விரதம் எடுத்தீங்கன்னு வைங்களேன், கார்த்திகை விரதம் வந்து ஆடி கிருத்திகை ரொம்ப சிறப்பானது. கிருத்திகையிலேயே ஆடி கிருத்திகை எங்க பார்த்தாலும் கோ முருகா முருகான்கிற கோஷம். ஆடி கிருத்திகைக்கு அவ்வளவு சிறப்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோயிலில் கூட மாதம் மாதம் கிருத்திகை தான் கொண்டாடுறாங்க. மாதம் மாதம் இங்கே சஷ்டி கொண்டாடுறாங்களான்னு தெரியல, நம்ம நிர்வாகிகள் தான் கேட்கணும். நம்ம வந்து மாதா மாதம் கிருத்திகை நட்சத்திரம் தான் நம்ம கோயிலில் கொண்டாடுறோம். நாமளும் நிறைய பக்தர்கள்லாம் வராங்க. அப்ப கிருத்திகை விரதமே சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாமா அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. இப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னாங்க, இந்த கிருத்திகை விரதம் பன்னெண்டு வருஷம் இருந்தா பலன் கிடைக்குமா? கிருத்திகை விரதம் பன்னெண்டு வருஷம் இருந்தாதான் பலன் கிடைக்கும். ஆனால் சஷ்டி விரதம் ஆறு வருஷம் இருந்தாவே போதுங்களாமா. சஷ்டி விரதம் ஆறு வருஷம் இருந்தாவே அந்த பலன் கிடைச்சிரும். அப்ப அதனால சஷ்டி விரதமே சிறந்ததா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப நான் வந்து இன்னும் கொஞ்சம் யோசிக்கிறேன். நான் யோசிக்கல, முருகர் யோசிக்கிறார். முருகர் எப்ப யோசிக்கிறார் அப்படின்னா, சூரசம்ஹாரம் முடிஞ்சிருச்சு, சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டார். இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கார் முருகர், யோசிச்சுக்கிட்டு இருக்கார். கேட்கறாங்க, என்ன முருகா உன்னுடைய பிரச்சனை தானே முடிஞ்சிருச்சு, சூரசம்ஹாரம் நல்லபடியா முடிச்சிட்டியே, இன்னும் என்ன நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு முருகரை கேட்டாங்களாம். முருகர் சொன்னாருங்களாம், நல்லா கவனிங்க. முருகர் சொல்றாரு, நான் உதிப்பதற்கு, கச்சியப்ப சிவாச்சாரியார் அப்படிதான் சொல்லுவார், உதித்தனன் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனை வந்து உதித்தனன், பிறக்கல இருக்கிற உதித்தனன். நான் தோன்றுவதற்கு காரணமா இருந்தது யாரு அப்படின்னா மன்மதன். நான் நான் தோன்றுவதற்கு காரணமா இருந்தது மன்மதன். அந்த மன்மதனை வந்து நெற்றிக்கண் வந்து அங்க அப்பா சிவபெருமான் எரிச்சிட்டார். ஏன்னா சிவபெருமானுடைய தவத்தை கலைச்சதுனால தான் பார்வதி தேவியோட, அதாவது நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகள் தோன்றி சிவ முருகப்பெருமான் அவதாரம் எடுக்கிறார். அப்ப அந்த மன்மதன் எரிஞ்சிட்டான். இங்க வாரியார் சுவாமி அழகா சொல்லுவார், மன்மதன் வந்து காமன் அப்படின்னு சொல்லுவோம். காமன் அப்படின்னா என்னன்னா, வாரியார் சுவாமி அழகா சொல்லுவார், இந்துக்களுக்கு ஒரு மன்மதன் இல்லை, முஸ்லீமுக்கு ஒரு மன்மதன் இல்லை, அவன் எல்லாத்துக்கும் காமன், அதனால அவனுக்கு பேர் காமன் அப்படின்னு சொல்லிட்டு வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். அதுபோல இவருக்கு முருகருக்கு ஒரு மனசுல ரொம்ப ஏக்கம், மன்மதனை நம்ம அப்பா எரிச்சிட்டாரு, அந்த மன்மதனால தானே நம்ம தோன்றணும் நாம. ஆனா அது சிவபெருமான் ஒரு வரம் கொடுத்துட்டார், மன்மதனை எரிச்சாலும் ரதிதேவி கண்ணுக்கு மட்டும் மன்மதன் காட்சி தருவோம், ரதிதேவிக்கு மட்டும் காட்சி தருவாப்புல. ஆனா முருகர் என்ன நினைக்கிறாருன்னா, ரதிதேவிக்கு மட்டும்தான் மன்மதன் காட்சி தருகிறான் தருகிறாரு, மற்றவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியலையே, மற்றவர்கள்லாம் மறந்துடக்கூடாது, யார மன்மதனை மற்றவங்க மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன செய்யறாருனாங்க, அதாவது கந்த வேல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேல் கிடையாது. இந்த வேல்ங்கிறது வேல், வேலாயுதம். இந்த வேல் அப்படிங்கிறது உள்ளம் அதுக்கு போற இந்த இல் வேல், கந்த வேல் அப்படிங்கிற பேரை தனக்கு பின்னால சூட்டிக்கிட்டார் முருகப்பெருமான். அந்த வேல் அப்படிங்கிறது மன்மதனுடைய ஒரு பேர். நான் இருக்க வரைக்கும் மன்மதனுடைய பேரும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கணும். நன்றி மறப்பது நன்றென்று, நன்றது அல்ல நன்றது அல்லது அன்றே மறப்பது நன்று அப்படிங்கிற ஒரு வாக்கு. இந்த தான் வந்துங்க அந்த அந்த கந்த சஷ்டில ரெண்டு கருத்து. ஆணவத்தை அழிக்கணும், ரெண்டாவது நன்றியை மறக்கக்கூடாது. அந்த நன்றியை மறக்காம மன்மதனுடைய அந்த வேல் அப்படிங்கிற பேரை கந்தவேல் அப்படிங்கிறத முருகப்பெருமான் சூட்டிய காரணத்தால் விரதங்களில் மிகச் சிறந்தது. இதுதான் ஃபைனல், இனிமே நான் சொல்ல மாட்டேன். விரதங்களில் மிகவும் சிறந்தது சஷ்டி விரதமே, சஷ்டி விரதமே என்று தீர்ப்பு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.